சமாதானத்தை கெடுப்பதற்காகத்தான் பலரும் தீவிரமாய் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆமாம் தானேங்க? நம்ம சந்தோஷமாக இருந்தால் பிடிக்க மாட்டேது, நம்ம சந்தோஷமாக சிரிச்சா பிடிக்க மாட்டேது, சந்தோஷமாக எதனா சாப்பிட்டா பிடிக்க மாட்டேது. கொஞ்சம் சிரிப்பு சத்தம் கேட்டாலும் அவங்களை எப்படியாவது அழ வைக்கணும். நம்முடைய சமாதானத்தை கெடுக்கிறதுக்கு எந்த வகையிலையாவது இவங்களை கஷ்டப்படுத்த முடியுமா, எந்த விதத்திலையாவது இவங்களை துக்கப்படுத்த முடியுமா, இவங்களை துக்கப்படுத்துறதுக்கு ஏதாவது வழி கிடைக்குமா, அவங்கள குற்றப்படுத்தி பேசுறதுக்கு ஏதாவது சந்தர்ப்பம் கிடைக்குமான்னு சொல்லி பல நிலைமைகளில் நம்மை சார்ந்த நண்பர்களாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், இல்லை நம்மை பெற்றெடுத்த பெற்றோராக இருக்கலாம், நம்ம நம்ம பெற்றெடுத்த பிள்ளைகளாக இருக்கலாம். ஏதோ ஒரு சமயத்தில் ஏதோ ஒரு காரியத்தில் நம்முடைய சமாதானத்தை கெடுக்கக்கூடிய வழிகள் அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறேன்னு சொல்கிறார்.